ஒரு ஊரில் லக்ஷ்மியும் அவங்க கணவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காங்க. லக்ஷ்மியோட சமையல் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
லக்ஷ்மி, உன் சமையல் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுமா. மதியானுக்கு என்னம்மா பண்ணலான்னு இருக்க? மதியானத்துக்கு எதனா சூப்பரா செஞ்சு கொடுமா.
ஏங்க இப்பதானங்க சாப்பிட்டீங்க, அதுக்குள்ள மத்தியான சமையலுக்கு போயிட்டு இருக்கீங்களே நீங்க. எப்ப பார்த்தாலும் விதவிதமா கேக்குறீங்க. ஏன் இந்த உப்புமா களி இதெல்லாம் இறங்காதாங்க உங்களுக்கு? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கறியெல்லாம் எடுக்க மாட்டேன். நான் போய் சந்தையில காய் எதனா இருந்தா வாங்கின்னு வரேன். போயிட்டு வர வீட்டை பார்த்துக்கோங்க.
லக்ஷ்மியும் காய் வாங்கின்னு வரலான்னு போனாங்க.
தாத்தா கேரட் ஒரு அரை கிலோ, வாழைப்பழம் சீப்பு ஒன்று, பீன்ஸ் ஒரு கால் கிலோ போட்டுரு தாத்தா. எல்லாம் பார்த்து போட்டு கொடு நல்லதா.
என் கடையில எல்லாமே நல்லாதாம்மா இருக்கும். ஒண்ணு கூட கெட்டு போன காய்கறிகள் இருக்காது. சரி, எல்லாம் நூறு ரூபாய் ஆச்சுமா.
தாத்தா தாத்தா பார்த்து தாத்தா, மாடு வந்து முட்டிட்டு போகுது உன்னை. என்ன இந்த மாடு இங்க வந்து நின்னுக்குச்சு என்கிட்ட? இந்த மாடை பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமா இருக்கே. இந்த வாழைப்பழ தோல் இதை சாப்பிடு. சரி தாத்தா, எனக்கு வேலை நிறைய இருக்கு, நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
லக்ஷ்மியும் காய்கறி எல்லாம் வாங்கின்னு வீட்டுக்கு போனாங்க. அந்த மாடும் லக்ஷ்மி பின்னாடியே அவங்க வீட்டுக்கு போச்சு.
ஐயோ பாவம், எவ்வளோ பசியில இருந்திருக்கு பாரு இந்த மாடு. நல்லா சாப்பிடு மாடு.
லக்ஷ்மி கோபமாக வந்தாங்க.
ஏங்க எதுக்குங்க அந்த மாடுக்கு அந்த காயெல்லாம் போட்டிருக்கீங்க? அந்த காய் கடையாண்ட தெரியாம ஒரு வாழைப்பழ தோலை போட்டேன், அப்பத்துல பின்னாடியே வந்துன்னு இருக்கு. இதுக்கப்புறம் போடாதீங்க, அந்த மாடுக்கு அடிச்சு துரத்துங்க. போனா போட்டோன்னு பாவம் பார்த்தா நமக்கே வேலை வைக்கும் இந்த மாடு.
எதுக்கு லக்ஷ்மி இப்படி எல்லாம் சொல்ற? வாயில்லாத ஜீவன் சாப்பிட்டு போட்டோம் விடு.
வாயில்லாத ஜீவன்னு நினைச்சுதான் நானும் அந்த தோலை போட்டேன். பின்னாடியே வந்துச்சுல்ல. எனக்கு என்ன, அது சாணியெல்லாம் போடும், கொசெல்லாம் வரும், அது போற சாணியெல்லாம் நீங்களே அள்ளுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கூட யாருக்குமே பாவமே பார்க்க கூடாதுரப்பா, நமக்கே வேணையா முடியுது.
அந்த மாடு அவங்க போட்ட எல்லாம் மீந்து போன காய்கறிகளையும் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டும் அது வீட்டுக்கு போகாமல் அங்கேயே இருந்துச்சு. நைட்டு கூட அந்த மாடு போவே இல்லை.
ஊர் முழுக்க உன்னை தேடிட்டு வர, நீ இங்க இருக்கியா? ஏமா யாரும்மா இது உள்ள வெளியே வாமா. நீதான் என் மாடை தேடின்னு வந்ததா? நான் ஊர் முழுக்க தேடிட்டு வரேன், நீ என்னடனா இங்க தேடின்னு வந்து வச்சிருக்க? எவ்வளவு திமிரு உனக்கு! இப்ப ஏன் இரு ஊர் தலைவருக்கு சொல்ற.
அட சும்மா நிறுத்தியா, நீ பாட்டுக்கு பேசினா இருக்க. நீ ஒழுங்கா சாப்பாடு போட்டா அது ஏன் இங்க வரப்போகுது? அதே தான் வந்துச்சு, கூட்டின்னு போவோம். மாடு யாருக்கு வேணும்? நீ என்னென்ன கொடுமை பண்றியோ யாருக்கு தெரியும், அதனாலதான் இங்க வந்துட்டு இருக்காது. ஒழுங்கா இங்க இருந்து கூட்டின்னு போயிடுவோம் மாடை. அம்மா உயிரை வாங்குறவனுங்க ஒரு ஒருத்தனும். இதுல இந்த மாடு வேற, இவன் ஒழுங்கா பாத்துக்கணும், அது ஏன் இங்க வரப்போகுது?
அடுத்த நாளும் ஆச்சு. அடுத்த நாளும் அந்த மாடு லக்ஷ்மி கிட்டாண்டே வந்து நின்று இருந்துச்சு.
ஐயோ இந்த மாடு என்ன திரும்பி இங்கே வந்துட்டு இருக்கு.
அந்த மாட்டுக்காரன் வேற வந்தானா நம்மள பிடிச்சி திட்டுவானே. அவன் வர்றதுக்குள்ள இந்த மாடு எப்படின்னா இங்க வந்து துரத்தி விட்டுடலாம். லக்ஷ்மி அக்கா, லக்ஷ்மி அக்கா, சீக்கிரம் இங்க வாக்கா. அக்கா, உன் வீட்டாண்டே ஒரு மாடு நின்னுன்னு இருக்கும்லக்கா, அந்த மாடுக்கு அங்க ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்குக்கா, சீக்கிரம் வாக்கா பாப்போம். ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? சரி போட்டோம் வீடு. எப்ப பாரு இங்கே வந்து நின்னுன்னு இருக்கும், எப்ப போகுமோன்னு இருக்கும். அன்னைக்கு தெரியாம அந்த வாழைப்பழத்தோலை கொடுத்துட்டேன். அன்னில இருந்து இங்கே தான் இருந்துச்சு. சரி போய் வேலையை பாருப்போ. அக்கா, நான் சொல்ல வந்தது ஃபர்ஸ்ட் முழுசா கேளுக்கா. உன் பையன் இங்க விளையாடுன்னு இருந்தான், அவனுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆக வேண்டியது. அதுக்குள்ள இந்த மாடு குறுக்க போயிடுச்சு. அந்த லாரிக்காரன் இந்த மாடு மேலே ஏத்திட்டான். பாவம் அந்த மாடுக்கு காலில் அடிபட்டு ஒரே ரத்தம் நொண்டி நொண்டின்னு போச்சு தெரியுமா? நீ என்னடா என்ன மனசாட்சியே இல்லாம இப்படி பேசுறியாக்கா? வாயில்லாத ஜீவனுக்கு இருக்கிற நன்றி விசுவாசம் கூட இந்த மனுஷனுங்களுக்கு இருக்கிறது இல்ல. பெரியவங்க இதை அடிக்கடி சொல்லின்னு இருப்பாங்க. அதை இன்னைக்கு தான் நான் நேர்ல பார்த்துருக்கேன். சரி நான் வரேன்க்கா.